ஹாய் எவரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அதே தான், ஆவணி மாத ஆரண்ய நிவாஸ் மின் மற்றும் அச்சிதழில் வந்த ஒரு சிறப்பு சிறுகதை. எழுதியவர் யார் தெரியுங்களா? அதாங்க நம்ம கடைசி குரு தீபன் என்கிற TN Radhakrishnan. வாங்க கதைக்கு போகலாம். கதை பேர் என்ன தெரியுமா? பிடரியான் பிறந்தான். கதையை நான் படிக்கிறேன், பார்த்துங்க வாங்க. அன்றுதான் அது நிகழ்ந்தது. ஒரு நாழிகை பொழுதுதான் எல்லாமே முடிந்து போயிற்று. ஹிரண்ய கசிபின் மரணம் அங்கே சிங்க நகங்களால் செதுக்கப்பட்டது. அந்த இரண்யனின் அரண்மனையை பார்த்துள்ளீர்களா? வாசலிலிருந்து நேராக வந்தால் நடுத்தூண் தெரியும். அதற்கு சற்று தள்ளி சற்று தள்ளி நிறைய கல்தூண்கள். அந்த நடுத்தூண் தான் அலட்டல் நிறைந்த அகம்பாவத்தூண், பாவத்தூண், அகம் பாவத்தூண். அதை சுற்றி நாங்கள், ஆம், நான் ஒரு கல் தூணாகத்தான் கிடக்கிறேன். என்றாலும் நான் இருப்பது இரணியன் அரண்மனையில். அந்த அரண்மனையை தாங்கி நிற்கும் பல கல் தூண்களில் நானும் ஒரு தூண். தூண் பேசுறது பாருங்க. மலையில் கிடந்தோம், மலையாக கிடந்தோம், மழையில் மகிழ்ந்தோம், வெயிலில் வெப்பமாகி, இரவில் தட்பமாகி, பறவைகள் ஜந்துக்களில் இறக்கியாகி ஓடுவதே தெரியாமல் உறைந்திருந்த காலத்தில், ஆகா சொல்லவே முடியல, என்ன ஒரு ஓமை. அங்கிருந்து பெயர்த்தெடுத்து அரண்மனையை தாங்கும் கல் தூண்களாக எம்மை ஆக்கி அழகு பார்த்தார் ஹிரண்ய கசிபு. நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்தவர்கள்தான், ஒரே இடத்தில் உறைந்து கிடந்தவர்கள்தான். இருந்தாலும் நட்ட நடுவில் தூணாக நின்றிருந்த பாறை மட்டும் அலட்டிக்கொள்ளும். நான் அரச தூண், ராஜ கம்பம், நீங்களெல்லாம் வெற்று கல் வடிவங்கள் என்று. அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. மகாராஜா ஒவ்வொரு முறையும் அந்த தூண் மீது கையை வைத்தபடியே தான் பேசுவார். அந்த தூணில் அப்படி கை வச்சுருந்தா பேசுவார் போல. சில சமயம் அதில் சாய்ந்தும் கொள்வார். வேறெந்த தூணிலும் அவர் அப்படி செய்ததில்லை. ஏதோ வாகாக அவருக்கு அது அமைந்து விட்டு. என்ன ஒரு கற்பனை பார்த்தீங்களா? தூண் பேசுறது அதுவும் பாருங்க, இன்னும் கதையை பாருங்க, இன்னும் கொஞ்சம் நிறையா இருக்குது, போக போக தெரியும். என்னத்தான் அரண்மனையாக இருந்தாலும், என்னத்தான் அரச வசிப்பிடாக இருந்தாலும் எனக்கு ஒரு குறை நெருடி கொண்டே இருந்தது.
வானம் பார்த்து வாழ்ந்திருந்தோம். புவி மட்டத்திற்கு மேலே பொதிந்திருந்தோம். குயிலின் குவலாய் குதூகலித்திருந்தோம். கொக்குகளின் கொக்கரிப்பில் கும்மாளமிட்டோம். அருவிகளின் ஓசையில் அகமகிழ்ந்தோம். எங்களை அழகு தூண்களாக நிறுத்தியவுடன் மகிழ்வுதான் என்றாலும் நீண்ட நாள் அது நிலைக்கவில்லை. குறிப்பாக நான் மகாராஜா இரண்யன் வரும்போதெல்லாம், அதாவது மகாராஜா இரண்யன் வரும்போதெல்லாம் அந்த ஒளி நிறைந்த அரண்மனையில் ஒரு இருண்மை இறைந்து கிடப்பதை உணர்ந்தேன். ஆனால் இளவரசர் பிரகலாதன் வருகையில் தெய்வீக ஒளி பரவுவதையும் உணர்ந்தேன். அந்த அலட்டல் நடுத்தூணுக்கு மட்டும் அது உரைக்கவே இல்லை. அது மகாராஜாவின் தொடுகை கௌரவத்துக்காக துடித்து கொண்டிருந்தது. அந்த நாள் ஒரு அற்புதம் அவிழ்ந்த நாள். அந்த அரண்மனை ஆலயமான நாள். கோட்டை கொடைக்களமான நாள். என் நாமமே இறைவனின் நாமம், யாமே இறை. எம்மை தவிர இந்த பேரண்டத்தில் வணக்கத்தக்கது வேறெதும் இல்லை. ஓம் நமோ ஸ்ரீ ஹிரண்யாய நமகா. அதற்கு அந்த பிரகலாத குழந்தை பெருமிதத்தோடு பதிலளித்தது. வணங்கத்தக்கவன் நாராயணனே, வழிபாடு என்பது வாசுதேவனுக்கு மட்டுமே. ஓம் நமோ நாராயணாய நமகா. அளவுக்கு மீறி அருந்திய மதுவை போலவே அறிவு மீறி கிளம்புகிற ஆணவமும் ஆத்திரமும் அழிவை தேடி கொடுக்கிற நச்சு குணங்கள். ஆகா, அளவுக்கு மீறி அருந்திய மதுவை போலவே அறிவு மீறி கிளம்புகிற ஆணவமும் ஆத்திரமும் அழிவு தேடி கொடுக்கிற நச்சு குணங்கள். ஏப்பா, வெற்றிகளின் விலாசமாக விளங்கிய வேந்தன் இரணியனை பற்றி கொண்டிருந்த பாதக குணமே பகவானே தான் தான் என்னும் பாவ இருளே. நாராயணனா யாரவன்? என்னை கண்டு அஞ்சி எங்கோ ஒளிந்து கிடக்கும் அவனா உன் இறைவன்? பேரண்டம் முழுவதும் உன் பிதாவின் காலடியில் தெரிந்து கொள் மகனே. இல்லை தந்தையே, பிரபஞ்சம் முழுக்க பெருமாளின் பதனிலே ஓம் நமோ நாராயணா. பிரகலாதன் பிசகின்றி பிரவகித்தான். தந்தை கடுகடுத்தான், சிடுசிடுத்தான். தன்னை விட அந்த தரித்திர நாராயணனை தலைக்கு மேல் வைத்து தாக்கும் தன் மகனை அருவருத்தான். எங்கே இருக்கிறான் உன் உலகநாதன்? எங்கும் இருக்கிறான் தந்தையே, எல்லாவற்றிலும் இருக்கிறான், அனைத்து பொருளிலும் அணுவாக ஒளிர்கிறான். தன் விடையில் தளர்வோ ஐயவோ தயக்கமின்றி தகவாக பேசுகிற தன் மகனை பார்த்து ஆவேசமடைந்தான் இரண்யன். எங்கும் இருக்கிறானா? அப்படின்னால் இந்த அரண்மனையில் இருக்கிறானா? இதோ இந்த தூணிலும் இருக்கிறானா உன் இறைவன் என்று நட்ட நடுத்தூணை, நின்ற பெருந்தூணை, அந்த அகம்பாவம் கொண்ட அகந்தை கொண்ட அலட்டல் தூணை மகனிடம் காட்டி மன்னவன் கேட்க, மைந்தன் மிக அமைதியோடு, ஆம், இந்த தூணிலும் இருக்கிறான், தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று கூறியதுதான் தாமதம். வளர்ந்த பெருந்தூணை, வாகான நடுத்தூணை, நிமிர்ந்த நெடுந்தூணை தன் கை ஆயுதத்தால் ஒரே அடியில், ஒரே வீச்சில், ஒரே பிரயோகத்தில் ஓங்கி உயர்த்தி உந்தி அடிக்க தூள் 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 சுக்கள் சுக்களாகி துண்டு துகளாய் சில்லு சில்லுகளாய் சிதறி சிதறி விழுந்த தூணின் உள்ளிருந்து ஒரு துவம்சநாயகன், ஒரு துவம்சநாயகன், தோற்றத்தில் சிங்கன், தோற்றே அறியாத ஏற்றத்தின் சிகரன், சீற்றத்தில் தீப்பறிக்கும் பேரெழில் பிடரியான், பீரிடும் பிழம்பான், கிளம்பி ஒளிர்ந்தான், கிளர்ந்து மிளர்ந்தான், சந்திகாலத்து சன்னிதானன், சாயங்காலத்து சாதனையாளன், அந்திப்பொழுதையே எதிரிக்கு அந்திம பொழுதாக்கிய அரிமா தேவன். ஆகா, அவ்வளவுதான். ஆண்டவம் தன் ஆளுமையை அருள் கூர்ந்து தொடங்கிவிட்டது. அயோக்கியர் அஸ்தமனம் அப்போதே அப்போதே. இரண்யன் உடம்பில் எங்கெல்லாமோ இருமாப்பு இருந்ததோ அங்கங்கெல்லாம் அரிமா நகங்கள் அகழ்ந்து அரித்தன, அறுத்தன. ஒரே ஒரு நாழிகை, ஒரு நாழிகையில் ஓய்ந்த உச்சகட்டம் முடிந்த பிறகு துகள் துகள்களாக போயிருந்த தூணை பார்த்தோம். அது இப்போது வடிவிழந்து போனதுதான், வலுவிழந்து போனதுதான், வாழ்விழந்து போனதுதான். இருந்தாலும் அதை விண்டு போன வாய்நிலை வெற்றி சிரிப்பு. நான் துண்டு துண்டாகிவிட்டேன், துகள் துகளாகிவிட்டேன். இருந்தாலும் கூட இப்போது உங்கள் அனைவரை விட நான் தான் உயர்ந்துவேன். திணறி திணறி பேசியது அந்த தூண். ஆம், உங்கள் அனைவரை விட நானே உயர்ந்தவன். அந்த நாராயணமூர்த்தி நரசிம்ம கீர்த்தி என்னை தேர்ந்தெடுத்து என் உடம்பில் அல்லவா கருக்கொண்டார், என் உள்ளிலிருந்தே உருக்கொண்டார். அந்த சிம்மர் செம்மல் உங்களை விட்டு என்னை அல்லவா தேர்ந்து ஏற்றம் தந்தார். நானே உயர்ந்தவன். என் அந்திம காலத்திலும் ஆண்டவ அவதாரத்தை அகத்தில் அடக்கி வைத்த அதிர்ஷ்ட காலமாக அமைந்து விட்டது. யானே பாக்கியசாலி. திக்கி திக்கி பேசி தன் இறுதி நிமிடங்களில் தன் பெருமையை பீழ்த்தி கொண்டது அந்த அகந்தை மிழந்த கல் தூண். நாங்கள் அனைவருமே அவன் நிலைக்கு வருந்தினோம். என்றாலும் சொல்ல வேண்டியதை சொல்லித்தான் ஆக வேண்டும். நானே பேசினேன். சகோதரா, உன் நிலைமையை கண்டு நாங்கள் வருந்துகிறோம். ஆனால் இறைவன் உன்னைத்தான் தேர்ந்தெடுத்து உனக்குள்ளே மறைந்திருந்தான் என்கிறாயே, அது உண்மையல்ல. இறைவன் நரசிம்ம ரூபம் எடுத்து எங்கள் எல்லா ரூமுக்குள்ளும் ஆயத்தமாக அமர்ந்திருந்தான். எந்த தூணை இரணியன் உடைத்தாலும் அந்த தூணிலிருந்து வெளிவர வேண்டி அத்தனை தூண்களிலும் ஆவிர்பவித்த இறைவன் எங்களுக்குள்ளாகவே எழுந்தருளியிருந்தான். ஆனாலும் சகோதரா, நீ மட்டும்தான் உடைப்பட்டாய். அதுவும் நீ அல்ல, உன் ஆணவம் உடைப்பட்டது. அது உன்னையும் உடைத்தது.
ஹிரண்யனின் உடம்பில் எங்கெல்லாம் அகந்தை ஆக்கிரமித்ததோ அங்கமெல்லாம் அங்கத்தை சூறையாடி அந்த அவல அகந்தையை அழித்தான் இறைவன். அதேபோல் உன் உடலில் இருந்த கர்வமும் உடைப்பட்டு உடைப்பட்டு உருத்தெரியாது போனது என்று நான் பேசி முடித்ததும் அந்த துண்டான தூண் அலறியது. இல்லை இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், உங்கள் உடம்பில் இறைவன் போகவே இல்லை என்று கத்தத் தொடங்கியது. நான் ஏனைய தூண்களை ஏறிட்டு பார்த்தேன். அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்ட அந்த தூண்களும் ஆண்டவர் தியானம் புரிந்தன. உடனே அத்தனை தூண்களின் உடம்புகளிலிருந்தும் சிம்ம கர்ஜனை சீறி எழுந்தது. அரிமா உருமல் ஓங்கி ஒலித்தது. பிடரி கூக்குரல் பீறி வெடித்தது. இப்போதாவது புரிந்து கொண்டாயா சகோதரா? எங்களுள்ளிலும் எழுந்துள்ள தெய்வீகத்தை நாங்கள் உடையாமல் சிதறாமல் எங்களுக்குள்ளாகவே இருத்தி கொண்டு விட்டோம். உன் கர்வத்தால் நீதான் உடைப்பட்டு அந்த தெய்வீகத்தை தாரை பார்த்து விட்டாய் என்று நான் சொல்ல சொல்ல அந்த துண்டான தூண் துக்கம் மேலிட்டு அழுதது. ஆம், நரசிம்மம் என்பது அகந்தையை வதம் செய்ய அருள் கூர்ந்த அவதாரம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஸ்ரீ நரசிம்மாய நமகா என்று சொல்லிக்கொண்டே சொல்லிக்கொண்டு. இதான் சார் கதை. எப்படி இருக்கு? இன்னொரு கதையில் நம்ம பார்க்கலாமா? Thank you all for patiently hearing.